بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين، وصلى الله على نبينا محمد وعلى آله وصحبه أجمعين. அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறியதாக உக்பா இப்னு ஆமிர் ரலியல்லாஹு அன்ஹு அறிவிக்கிறார்கள். ما من مسلم يتوضأ فيحسن الوضوء ثم يقول أشهد أن لا إله إلا الله وأشهد أن محمدا عبده ورسوله إلا فتحت له ثمانية أبواب الجنة يدخل من أيها شاء. முஸ்லிமான ஒருவர் பரிபூர்ணமான முறையில் அழகான முறையில் வுது செய்து அதற்கு பின்பு இந்த பிரார்த்தனையை கூறட்டும். அஷ்ஹது, நான் சாட்சி சொல்கிறேன், அல்லா இலாஹ இல்லல்லாஹ், வணக்கத்திற்கு தகுதியான இறைவன் அல்லாஹுவை தவிர வேறு யாரும் இல்லை. வ அஷ்ஹது, இன்னும் நான் சாட்சி சொல்கிறேன், அன்ன முஹம்மதன், நிச்சயமாக முஹம்மது அவர்கள், அப்துஹு, அல்லாஹுடைய அடிமை, வ ரசூலுஹு, அல்லாஹுடைய ரசூல் தூதர் என்று சாட்சி சொல்லட்டும். ஒருவர் இப்படி கூறினால் அவருக்காக சொர்க்கத்தின் எட்டு வாசல்களும் திறக்கப்பட்டுவிடும். விரும்பிய வாசல் வழியாக அவர் உள்ளே நுழையலாம். இமாம் முஸ்லீம் ரஹிமஹுல்லாஹி தஆலா இருநூற்றி முப்பத்தி நான்காவது ஹதீஸாக இதை ஆதாரபூர்வமாக பதிவு செய்கிறார்கள். இன்னொரு ஹதீஸ் இதே உதுவோடு தொடர்புடைய ஒதுவுக்கு பிறகு ஓதக்கூடிய ஒரு விஷயத்தை ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பாவ மன்னிப்பு தேடுவதோடும் குறிப்பிடுகிறார்கள். உமர் இப்னுல் ஹத்தாப் ரலியல்லாஹு அன்ஹு அறிவிக்கக்கூடிய அந்த ஹதீஸ் இதுதான். மன் தவத்தஅ ஃபஅஹ்ஸனல் வுது, யார் வுது செய்கின்றாரோ அதையும் அழகான முறையில் பரிபூர்ணமான முறையில் குறையில்லாமல் செய்கின்றாரோ, சும்ம கால, அதற்கு பிறகு அவர் இப்படி கூறட்டும், அஷ்ஹது அல்லா இலாஹ இல்லல்லாஹ், நிச்சயமாக அல்லாஹ்வை தவிர வணக்கத்திற்கு தகுதியான இறைவன் எவனும் இல்லை என்று நான் சாட்சி சொல்கிறேன். வஹ்தஹு, அவன் தனித்தவன், லா ஷரீக லஹு, அவனுக்கு எவனும் இணை இல்லை. வ அஷ்ஹது, இன்னும் நான் சாட்சி சொல்கிறேன், அன்ன முஹம்மதன், நிச்சயமாக முஹம்மது அவர்கள், அப்துஹு, அவனுடைய அடிமை, வ ரசூலுஹு, அவனுடைய தூதர்.
அல்லாஹும்ம ஜஅல்னி, அல்லாஹுவே என்னை ஆக்குவாயாக, மினத் தவ்வாபீன், தௌபா கேட்டு உன்னிடம் பாவ மன்னிப்பு கேட்டு திரும்பக்கூடியவர்களில் ஒருவராக என்னை ஆக்குவாயாக. வஜஅல்னி, இன்னும் என்னை நீ ஏர் ஆக்கி விடுவாயாக, மினல் முத்தஹிரீன், தஹாரத்துடன் பரிசுத்தமான தூய்மையான நிலையில் இருக்கக்கூடியவர்களில் என்னை ஆக்குவாயாக. ஃபுதிஹத் லஹு சமானியத்து அப்வாபில் ஜன்னா. அவர் இப்படி சொன்னால் அவருக்காக சொர்க்கத்தின் எட்டு வாசல்களில் திறந்து வைக்கப்படும். யதுஹுலு மின் ஐயிஹா ஷாஅ, அவர் எந்த வாசல் வழியாக நுழைய விரும்புகிறாரோ அந்த வாசல் வழியாக அவர் நுழைந்து கொள்ளலாம். இமாம் முஸ்லிம் ரஹிமஹுல்லா இந்த செய்தியை ஷஹாதாவோடும் இன்னும் அதோடு சேர்த்து துஆவோடும் பதிவு செய்திருக்கிறார்கள். ஆக இந்த ஹதீஸ்களிலிருந்து சொர்க்கத்திற்கு நம்மை செல் அழைத்து செல்லக்கூடிய நூறு நற்செயல்களில் ஒதுவை நாம் சாதாரணமாக நினைக்கவே முடியாது. முதலாவது ஒது செய்வது சொர்க்கத்தின் நற்செயல்களில் ஒன்று. எந்த அளவுக்கு ஒது செய்துவிட்டு இரண்டு ரக்காய் தொழுத பிலால் ரலியல்லாஹு அன்ஹுடைய காலடி சப்தத்தை ரசூலுல்லாஹ் சொர்க்கத்தில் கேட்டாங்க. இரண்டாவது, ஒதுங்கிறது நாம் நினைச்ச மாதிரி செய்யறதில்லை. அல்லாஹ் எப்படி அந்த இபாதத்தை அந்த வணக்கத்தை செய்யும்படி நபிக்கு வழிகாட்டினானோ அந்த நபி இந்த உம்மத்திற்கு எந்த முறைப்படி செய்ய வேண்டும் என்று சொல்லி கொடுத்திருக்கிறார்களோ அந்த முறையில்தான் உதுவை செய்ய வேண்டும். அதற்கு பேரு தான் அஹ்சனுல் உது. அஹ்சன் என்று சொன்னால் மிக அழகான, மிக சிறந்த, பரிபூர்ணமான முறையில குறையில்லாத விதத்துல செய்யறது. அப்போ ரசூலுல்லாவுடைய சுன்னா தான் அந்த அழகு. ஒரு ரசூலுல்லாவுடைய சுன்னாவை தாண்டி செய்யக்கூடிய எல்லாமே அழகல்ல, அது கோரம், அது குறை உள்ளதும் அது நன்மையிலே குறையை ஏற்படுத்தக்கூடியதுமாக இருக்கும். அப்போ ரசூலுல்லாவுடைய உது எப்படி இருந்தது ரசூலுல்லாஹ் செய்து காட்டினாங்க. சஹாபாவுக்கு இப்படித்தான் செய்ய வேண்டும், தண்ணீரை இப்படி எடுத்து இவ்வளவு பயன்படுத்த வேண்டும், உறுப்புகளை இப்படி ஆரம்பித்து கழுவ வேண்டும், ஆரம்பிக்கும் போது இப்படி பிஸ்மில்லா சொல்ல வேண்டும், முடிக்கும் போது இந்த துவாக்களை சொல்ல வேண்டும், ஷஹாதா சொல்ல வேண்டும். இப்படியெல்லாம் ரசூலுல்லாஹ் சொல்லி கொடுத்த முறையில அந்த நபி வழியை பின்பற்றி ஒருவர் உது செய்யும் போது அதுதான் உண்மையான தஹாரத். தஹாரத் என்றால் சுத்தமானது. அந்த சுத்தம்ங்கிறது தஹாரத் ரசூலுல்லாஹ் காட்டிய வழியில இருந்தாதான் உண்மையான சுத்தம். ஆக ஒருவர் இந்த மாதிரியான ஒதுவை முடிக்கும் போது முதலில் அவர் ஷஹாதா சொல்லுவார்.
அஷ்ஹது அன் லா இலாஹ இல்லல்லாஹ் வஹ்தஹு லா ஷரீக லஹ் வ அஷ்ஹது அன்ன முஹம்மதன் அப்துஹு வ ரசூலுஹு என்றும் சொல்லலாம். அல்லது அஷ்ஹது அன் லா இலாஹ இல்லல்லாஹ் வ அஷ்ஹது அன்ன முஹம்மதன் அப்துஹு வ ரசூலுஹு என்று சொல்லலாம். ரெண்டு விதமாக ரசூலுல்லாஹ் சொல்லிக் கொடுத்த ஹதீஸை இப்போ பார்த்தோம். முதல் ஹதீஸ்ல ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வஹ்தஹு லா ஷரீக லஹு இந்த வாசகத்தை சொன்னதாக இல்லை. இன்னொரு ஹதீஸ்ல கூடுதலாக இந்த வார்த்தைகளையும் வஹ்தஹு அவன் தனித்தவன், அவன் ஒருவன், லா ஷரீக லஹு அவனுக்கு எவனும் எதுவும் இணை இல்லை என்பதையும் ரசூலுல்லாஹ் கற்றுக் கொடுக்கிறாங்க. இந்த ஷஹாதா நம்முடைய தௌஹீதுடைய வாசகம். ஒருவர் அல்லாஹ் ஏன் படைத்திருக்கிறான் என்பதை நினைத்து கொண்டே இருக்கிற வாசகம். ஒருவர் அல்லாஹ்வை தொழப்போவதற்கு முன்பு இந்த வாசகத்தை சொல்லுகிறார். ஏன்? அவர் உது செய்த பிறகு உதுவுக்கும் தொழுகைக்கும் நடுவே இந்த ஷஹாதா இருக்கு. அப்போ அந்த ஷஹாதாவை சொல்லும் போது ஒருவருடைய தொழுகை உண்மையாகவே அவர் இந்த ஷஹாதாவை மனதில் நினைத்து சொல்லும் போது அந்த தொழுகையில அவருக்கு மன ஒருமை கிடைக்கும். பலருக்கு தொழுகையில மன ஒருமை இல்லை, பல உலக விஷயங்கள் ஞாபகங்கள் வந்து தொழுகையில குறுக்கிடுது. அப்படிங்கிறதுக்கு காரணம் என்ன? உலக விஷயங்களுடையே வந்து நின்றது. ஆனால் ஷஹாதாவை ஒருத்தர் சொல்லும் போது அல்லாஹுவை நினைக்கிறார், அல்லாஹுடைய தௌஹீதை நினைக்கிறார், அல்லாஹ் மட்டும்தான் வணக்கத்திற்குரியவன்கிறத நினைக்கிறார், அவன் மட்டும்தான் தனித்தவன் என்று நினைக்கிறார், அவனுக்கு எவனும் இணை இல்லை என்று நினைக்கிறார். அப்படின்னா என்ன ஆகும்? அவருக்கு அந்த நினைவு தான் அதிகரிக்குது அந்த இடத்துல. அப்படின்னா அதோடு சேர்த்து அன்ன முஹம்மதன் அப்துஹு வ ரசூலுஹு என்று ரசூலை நினைக்கும் போது, அந்த ரசூல் அல்லாஹ்வின் அடிமை என்றும் ரசூல் என்றும் நினைக்கும் போது அதிலிருந்து தான் தொழுகை ஆரம்பிக்கிறார். உண்மையாகவே தொழுகைக்கு முன்னாடி இந்த உலகத்தை மட்டுமே நினைக்கிற வாழ்க்கை தான் நம்முடைய இதாக இருந்துச்சுன்னா அப்போ என்ன, உலகம் தான் நிற்கும். ஆகவே தான் நம்முடைய சலஃப் முன் சென்ற நம்முடைய நல்லோர்களை சஹாபாவை பின்பற்றி வந்த அறிஞர்கள்ல ஒரு சொல் இருக்கு, ரொம்ப முக்கியமான சொல். ஒருவர் தொழுகைக்கு முன்பு இந்த உலகத்தில் எதை நினைத்து கொண்டு வாழ்கிறாரோ அதுதான் தொழுகைக்கு உள்ளேயும் இருக்கும் சொன்னாங்க. தொழுகைக்கு வெளியே எது அதிகமாக நம்முடைய வாழ்க்கைக்குள்ள இருந்துகிட்டே இருக்குதோ அதுதான் தொழுகைக்குள்ள வரும். ஏன்னா அதனுடைய தொடர்ச்சி தான் தொழுகை. தொழுகைக்கு முன்பே அல்லாஹ்வின் நினைவு, திக்ருகள், மார்க்கத்தை வந்து பின்பற்றக்கூடிய அந்த சுன்னாவையுடைய விஷயங்கள், இது எல்லாமே ஒருவருக்கு இருந்துதான் தொழுகைக்குள்ளேயும் அல்லாஹ்வுடைய நினைவு இருக்கும். ஆனா தொழுகைக்கு முன்னாடி அவர் அதிகமாக இந்த உலக விஷயங்கள்ல இது இருக்கிற ஃபித்னாக்கள், இது இருக்கிற குழப்பங்கள், குடும்பம், அது இது அதுலேயே முழுக்க முழுக்க அது அதோடைய நினைவு மட்டுமே தாங்கி கொண்டு அதுலேயே நீந்துறாருன்னு வைங்க, அந்த ஈரத்தோடு தான் அவர் வந்து நிற்பார். ஒருவன் எப்படி ஒரு கிணத்துலயோ ஒரு ஆத்திலேயோ அல்லது குளியலறையிலையோ தண்ணியை ஊற்றிட்டு அப்படியே வந்து வெளியே வந்தால் அதே ஈரத்தோடு அந்த குளிரில் நடுங்கி கொண்டு நிற்பானோ, அது போலத்தான் இந்த உலகத்தில் அதனுடைய ஈரத்தில் அதில் மூழ்கிட்டு வந்து நிற்கும் போது அதை துடைக்காம, அதை விட்டு நம்மை சுத்தப்படுத்தாம, அதற்கு எதுவும் குளிரும் காயாம வந்தால் அப்படியே அந்த குளிர்ச்சி அந்த தண்ணீருடைய பொதத்தோ நனைவு ஈரத்தோடு தான் நிற்போம். அது மாதிரிதான் இந்த உலகத்துடைய ஈரம், அதனுடைய அதில் இருக்கிற அசுத்தம் எல்லாம் கலந்து நின்று அதை கழுவாம ஒதுவே அதற்காகத்தான். அப்போ ஒது செய்கிற ஒருத்தர் உண்மையிலே அவர் கைகால்களை முகங்களை கழுவுறதுங்கிறது வெளிப்படையில பார்க்கிறது. ஆனால் அவர் அதை முடிக்கும் போது முதல்ல பிஸ்மில்லா சொல்லி ஆரம்பிச்சு முடிக்கும் போது ஷஹாதா சொல்லும் போது அல்லாஹ்வை நினைக்கிறார், பிறகு மன்னிப்பு கேட்கிறார். அல்லாஹும்ம ஜஅல்னி மினத் தவ்வாபீன வஜஅல்னி மினல் முத்தஹிரீன் என்று சொல்றார். அப்ப என்ன ஆகும், அவர் உண்மையாகவே அந்த எண்ணத்தோடு மனசை தூய்மைப்படுத்தி கொண்டு தௌபாவை அல்லாஹ்வோட எதிர்பார்த்து தொழுகைக்காக வைக்க நிற்கும் போது அந்த மன ஒருமை கிடைச்சிடும். அப்போ இந்த அதனால தான் அவருக்கு இவ்வளவு மகத்தான ஒரு கூலி, எவ்வளவு பெரிய கூலி அது. அவர் இந்த வாசகங்களை உண்மையா மன்ன மனதில் நினைத்து சொல்லும் போது சொர்க்கத்தில் எல்லா வாசல்களும் திறக்கப்பட்டு நாளைக்கு மறுமையில எந்த வாசல் வழியா நீங்கள் விரும்புகிறீர்களோ அந்த வாசல் வழியாக நுழையுங்கள். அப்ப ரசூலுல்லாஹ் சொல்றாங்க, இத வாசலுடைய எண்ணிக்கை சொல்றாங்க, தமானியா, எட்டு வாசல்களில் எந்த வாசல் வழியாக நீங்கள் நுழைய விரும்புகிறீர்களோ அந்த வாசல் வழியாக நுழையுங்கள் என்று சொல்லப்படும். அவர் விரும்பிய வாசல் வழியாக நுழையலாம் என்று சொல்றாங்க. ஆகவே இதை கவனத்தில் கொண்டா தொழுகையில் மன ஒருமையையும் ஒதுவை பரிபூரணமாகவும் செய்யக்கூடியவர்களாக நாம் இருப்போம். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இந்த சொர்க்கத்தின் நற்செயலை செய்யக்கூடியவர்களாக, அதை பரிபூர்ணமாக ஒழுங்காக செய்யக்கூடியவர்களாக, நம்முடைய வாழ்க்கையிலே ஐந்து வேளை தொழுகைக்கும் ஒதுவோடு இருக்கக்கூடியவர்களாக, அந்த தொழுகையின் மூல தொழுகையும் உண்மையான தொழுகையாக ஆக்கிக் கொள்ளக்கூடியவர்களாக அல்லாஹ் நம்மை அனைவரையும் ஆக்குவானாக. வ ஆஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.